ஹாய், வாங்க என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு பிசிபேளாபாத் முருங்கைக்கீரை போட்டது. நம்ம அப்படி சொல்லிக்கலாம், அரிசி பருப்பு சாதம்னு சொல்லுவாங்க. அதுல முருங்கைக்கீரை யூஸ் பண்ணி பண்றது. அதுக்கு சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை. இது வந்து தோசைக்கல்ல ரோஸ்ட் பண்றது. லைட்டா மிளகாத்தூள், சால்ட் மட்டும் போட்டு.
என்னதையா? எனக்காக்கா?
ஓகே. ஈவினிங் வந்து குக்கீஸ், பீனட் குக்கீஸ், வேர்க்கடலை, கோதுமை, பட்டர் யூஸ் பண்ணி பண்றது. வேற எதுவும் இல்லை, சுகர் யூஸ் பண்ணி பண்றது.
ம்.
மார்னிங் வந்து தம்பி என்னன்னே தெரியல. நேற்று ஈவினிங்ல இருந்து ஜூஸ் ஜூஸ்ன்னு கேட்டான். பசங்க எடுத்துட்டு வர்றதை பார்த்தானா என்னன்னு தெரியல. நல்லா ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ்.
Orange juice.
இப்படி திறக்கணும்.
ம்.
க்ளோஸ் பண்ணிடணும்.
ம்.
ஓகே, நெக்ஸ்ட் ஹஸ்பண்ட் லஞ்ச் பாக்ஸுக்கு ஆம்லேட், பெப்பர் போட்டு ஆம்லேட். ஓகேயா? சைட் டிஷ் வந்து முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை.
தேங்காய் போட்டு செய்யறது, வெங்காயம், தேங்காய்.
அப்பா.
டேஸ்டி.
அப்பா, நீ முருங்கைக்கீரை சாப்பிட்டா உனக்கு நல்லா இருப்பா.
என்னோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.